ராணி சமையல். இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு கிலோ குழம்பு மிளகாய் தூள் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதற்கு நூறு கிராம் மஞ்சள் கிழங்கு, சீரகம் ஒரு இரநூறு, அரிசி ஒரு நூறு, துவரம்பருப்பு நூறு, பெருங்காய கட்டி ஐம்பது கிராம், கடலைப்பருப்பு நூறு, கடுகு ஒரு ஐம்பது, வெந்தயம் ஒரு நூறு, உளுந்தம்பருப்பு நூறு, பெருஞ்சோம்பு நூறு, மிளகு ஒரு ஐம்பது கிராம், நாட்டு மல்லி ஒரு கிலோ, இந்த கருவேப்பிலை சிறிதளவு. கிலோ நான் சம்பா வத்தல் எடுத்திருக்கேன். நீங்கள் குண்டு வத்தல் எடுத்துக்கலாம். நான் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கு நான் ஒரு வடைச்சட்டி எடுத்திருக்கேன். முதல்ல மஞ்சக்கிழங்கு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு. நான் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். அரிசி நல்லா அந்த இந்த மாதிரி பொரியணும். நிறையா சேர்த்துக்கோங்க, அப்புறம் குழம்பு கொஞ்சம் வாசனை வரும். சீரகம் இப்படி வெடிக்குங்க. வெடிக்கிற தருவாயில் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி வெடிக்கும், கொட்டிக்கிறலாம். சோம்பு தெரிஞ்சு ஐம்பது ஐம்பது கிராம் போதும். பெருஞ்சோம்பு இதுவும் வெடிக்கும். வெடிச்சோன்னா நம்ம எடுத்துக்கிறலாம், அவ்வளோதான். வெந்தயம் ஐம்பது கிராம். கடுகு இப்படி நல்லா பொரிஞ்சு வெடிச்சு வரும். மல்லியை வந்து ரெண்டு தடவையா போட்டுக்கிறேன் லேசாக வறுக்க. இந்த மல்லி சூட்டோட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கிறோம். மல்லி இறக்க போகிற சமயத்தில் இந்த கருவேப்பிலை போட்டால் அந்த சூட்லேயே கொஞ்சம் நல்லா இருக்கும். வெங்காயம் பொரிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். வெங்காயம் கட்டி போட்டுக்கிடுவோம்.
பெருங்காயம் வறுத்தாச்சு, போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வறுத்து வச்சுக்கிறணும். மிஷினில் போய் திரித்து நம்ம குழம்பு வச்சா நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.